எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நலமா இருக்கிறீங்க நம்புறேன். நேற்றும் இன்றைய த இன்றைய நாளும் ஒரு சிறந்த நாள் அப்படின்னு எனக்கு ஏதோ தோணுத மாரி இருக்குது. ஆனா, உலகத்தில் பிறக்கக்கூடிய முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களுமே சிறந்த நாட்களாகத்தான் விடியுது, இரவும் முடியுது. அதுல இந்த நாள பத்தி எத பத்தி சிறப்பு அப்படின்னு சொன்ன ஜமால் அப்படின்னு கேட்கும் பொழுது, நேற்று என்னுடைய பள்ளியான ராமசேஷியர் மேல்நிலைப் பள்ளி பத்தமடையில் இருக்குது.
Ainul Jariya, sixth F.
அந்த பள்ளியினுடைய ஆண்டு விழா.
Hiba, sixth G.
And அதுக்கு என்னால போக முடியல.
Sabir Asif, eight, seventh E.
ஆனா இன்னைக்கு என்னுடைய அண்ணன் பையனுடைய அ மூத்த அண்ணன் பையன் மூத்த அண்ணன் சையத் பீர் முகமது அவர்களுடைய பையனும் பொண்ணும் டைம் ஸ்கூல்ல படிக்கிறாங்க.
Yumna Misty, seventh F.
இந்த டைம் ஸ்கூல்ல படிக்கும் பொழுது அவர்களுடைய ஆண்டு விழா அண்டு என்ன நம்ம போகணும் ஜமால் அப்படின்னு சொல்லி என்னுடைய மை மைனி கேட்டதின் காரணமாக நம்ம அந்த ஆண்டு விழாவுக்கு வந்திருந்தோம். அண்ட் இங்க ஆண்டு விழாவுக்கு வரும்பொழுது நிறைய விஷயங்கள் நம்ம கண் முன்னாடியே பட்டுச்சு.
Abid S, sixth A.
இதே மாதிரி நம்மளுடைய பழைய நினைவுகள் எப்படி இருந்துச்சு, நம்ம school படிக்கும் பொழுது என்னென்ன மாதிரி விஷயங்கள் நம்ம சந்திச்சோம், இப்படி நிறைய பேர் ப்ரைஸ் வாங்கிட்டு இருக்காங்க, இப்பவும் Price வாங்கிட்டு இருக்கிறாங்க.
Ashiq Ahmed, sixth B. Mohammed Hasan, sixth C. Mohammed Inas, sixth D. Fahad, sixth E. Muzammil, seventh A. Abdul Hamid, seventh B. Shahid, seventh C.
And அந்த ப்ரைஸ் வாங்கும் பொழுது first mark Second மார்க்குகளுக்கெல்லாம் வந்து தங்க நாணயம் பரிசளிக்கிறாங்க.
Syed Khalifa Meera, seventh D.
அப்போ நீங்க படிக்கும் பொழுது என்ன மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு பரிசாக அளிக்கப்பட்டது அப்படிங்கிறத இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்டு உங்களுடைய பழைய நினைவுகள் என்னவாக இருந்தாலும் சரி என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னைக்கு இந்த ஆண்டு விழா வந்ததின் காரணமாக நான் இன்னைக்கு எந்த பிரச்சனையை பற்றியும் நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலை. அந்த அப்லோட் பண்ணாதின் காரணமாக உங்களிடத்துல இதை பற்றி பேசணும்,
Samiha Nilofer, sixth G.
அப்படி லைவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
Musfira, seventh E. Rahmat Afra, seventh F.
And அதோடு மட்டும் இல்லாமல் கல்லூரி காலங்கள் அப்படின்னாலே நிறைய விஷயங்கள் ஞாபகம் வரும். அதில் பாராட்டுகள் ஏற்பட்டிருக்கும், சில சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டிருக்கும்.
அடுத்ததாக பரிசளித்த மௌலவி அல் ஹாஃபிஸ் மீரா ஹமீத் குஞ்சு சுபி அஷத் அவர்களை அழைக்கிறேன்.
இப்படி நிறைய நடக்கும் பொழுது இப்போ அந்த ஆண்டு விழா அப்படிங்கும் பொழுது பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் சில நேரங்கள்ல கல்வியை இடைநிறுத்தம் செஞ்சுட்டு நிறைய பேர்கள் வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அமைந்துவிடும் அவர்கள் வாழ்க்கையில.
Regularity award, sixth A students, Safiullah, Shafiq, Ahmad Ahmad, Jalaluddin, Mohammed Rafiza. Sixth B students, Abdullah, Ilamaran, Subanesh.
அதே போல twelfth படிச்சுட்டு நிறைய ஆண்களுக்கு அடுத்த கல்லூரி படிப்பு ஒன்று இருக்கும்.
Sixth C students, Fathur Rahman, Mohammed Malik. Sixth D students, Mirza Maideen, Suna Maya, Abdul Rahim, Mohammed Sami, Usama.
சில நேரங்கள்ல டுவெல்த்து படிச்சுட்டு வேலைக்கு போகக்கூடிய வாழ்க்கையும் இருக்கும். அதே போல பெண்களுக்குன்னு ஒரு கல்வியும் இருக்கு, வேலை வாய்ப்பும் இருக்கு, வாழ்க்கையும் ஒன்று இருக்கு.
Sixth E students, Meera Pillai, Mohammed Yasir, Mohammed Fayaz.
அப்படி இருக்கும் பொழுது பெண் குழந்தைகளை வந்து டுவெல்த்து படிச்சதுக்கு அப்புறம் கல்லூரி படிப்பை தொடர வைக்கலாமா, அப்படி இல்லைன்னா திருமண வாழ்வை வாழ வைக்கலாமா? இந்த ரெண்டு சூழ்நிலையில எதுல போய் சேர்த்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற கேள்வியை நான் உங்கள்கிட்டே விடுறேன். அண்ட் அதுக்கு நீங்க என்ன பதில் கூறுறீங்க அப்படிங்கிறத எனக்கு மேன்மையான கருத்துக்களை இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோவை நீங்க இப்போ பார்த்தாலும் சரி, அல்லது நீங்க பிறகு பொறுமையாக உங்களுடைய வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு பார்த்தாலும் சரி, இந்த மாதிரி கருத்துக்களை என்னுடைய வீடியோக்களை நீங்க பகிர்ந்துக்கிடுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். அண்ட் அதோட மட்டும் இல்லாம நிறைய கல்லூரி ப காலங்கள்லையும் சரி, பள்ளி பருவத்திலையும் சரி, நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. நீங்க எத்தனையோ பேரை மன்னிச்சு விட்டுருப்பீங்க, இல்லைன்னா எத்தனையோ ஆசிரியர்கள்ட்ட நீங்க மாட்டி விட்டு அவர்களுக்கு தண்டனையும் வழங்க கொடுத்துருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கும் பொழுது என்னெல்லாம் என்ன மாதிரி சம்பவங்கள்லாம் ஆனா அதெல்லாம் விட என்னதான் பிரச்சனைகள் நடந்தாலுமே
Regularity Award, seventh A Students Mohammed Riyaz, Muhammad Farooq,
என்னதான் பிர- அதெல்லாம் விட என்னதான் பிரச்சனைகள் நடந்தாலுமே சில விஷயங்களை மன்னித்தரணும் அப்படிங்கிறது நம்மளாகவே நம்ம மனசுல கொண்டு வரக்கூடிய ஒரு என்ன சொல்றது, ஒரு வேண்டுதல் அப்படின்னு சொல்லலாமா என்னன்னு தெரியல எனக்கு.
Abdul Bari, Muhammad Adi, Ahmad Ibrahim, Muhammad Ehsan.
மன்னிக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
Muhammad Uwais, Abu Bakr Siddiq, Muhammad Naseer, Yusuf.
ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அதை மன்னிச்சிடணும். அதை விட அந்த பிரச்சனையை மறந்து விடுவது அப்படிங்கிறது ஒரு சிறந்த ஒரு விஷயமாகவே இருக்கும். நிறைய விஷயங்களை மன்னிக்காம மன்னிக்காம மனசுல போட்டு உறுத்திக்கிட்டே இருக்கிறது தான் வாழ்க்கை முழுக்க அது தொடராக தொடர்கதையாகவே இருக்கும். அப்படி இந்த ஸ்கூல் லைஃப்பை பார்க்கும் பொழுது உங்கள்கிட்ட பேசணும் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. அதன் மூலமாக தான் நான் அந்த வீடியோவை லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இங்கேயும் நிறைய பேர் இந்த ஒரு தாத்தா உட்காந்துக்கிட்டு வாட்ச்மேன் டியூட்டியும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அண்ட் அவருடைய பள்ளி பருவம் எப்படி இருந்திருக்கும், அவருடைய குடும்பம் எப்படி இருந்திருக்கும், அவர் இந்த நேரத்துல இந்த வயோதிக காலத்துல இப்படி வந்து உட்கார்ந்துருக்கிறாரு, அவருடைய குடும்பத்திற்காக ஒரு ஆறாயிரமாவது சம்பாதிச்சு வீட்டுல கொடுத்துட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவர்களுக்கு மத்தியில ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அவரும் தன்னுடைய பேரன் பேத்திய இந்த இடத்துல பாத்திர மாட்டோமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கள் ஆஹ் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இவங்க அடிப்படையில என்னுடைய பையன், என்னுடைய ஒய்ஃபு, இவனை சமாளிக்கிறதே எனக்கு பெரிய விஷயமா இருக்குது.
Regularity Award. Sixth year students, Aisha Siddiqa, Hafsa Fatima, Rifka, Asif Fatima.
and அவ- அவனையும் நம்ம கூடவே வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அவனையும் வந்துருக்கு. அது சரி, அது சரி சரி, smile smile, ஏய் ஸ்மைல் சொன்னோடனே எனக்கு புரியுது.
Sixth G students, Yasira, Seventh E students, Adila Mariam, Nurul Madina, Asif Seventh F students, Afrin, Alfar, Jubina Christie, Sara Husaini, Ajwa Humaira, Selina Darshini.
இந்த வயசுலயே நிறைய விஷயங்களை மண்டையில ஏத்திக்கிட்டு சொன்ன விஷயங்களை செய்யறான். அதுவே இறைவன் கொடுத்த பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன். and சொன்ன விஷயங்கள்ல உங்களுக்கு எதை பத்திலாம் கல்லூரி வாழ்க்கையில தோணுது அப்படிங்கிறதையும் சரி, பள்ளிக்கூட வாழ்க்கையில தோணுது அப்படிங்கிறதையும் சரி, அண்டு என்னோட பகிர்ந்துக்கிடுங்க. அண்ட் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தாலும் சரி, இது என்னுடைய அண்ணன் பையன். அண்ட் அவனும் ஒரு சின்ன மே- ஏதோ ஒரு கப் வாங்கணும்னு சொல்லியிருந்தான். அவனுக்கு ஒரு அவார்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தான். அதன் அடிப்படையில் தான் முழுக்க முழுக்க நம்ம ஆண்டு விழாவில் கலந்துக்கிட்டதுக்குடைய நோக்கம். அண்ட் அது என்னுடைய மைனி, என்னுடைய அண்ணன் பொண்ணு.
Next, I would like to call upon Mister Ashraf sir, Office Admin,
and நம்ம ஆண்டு விழாவை முடிச்சிட்டோம். நம்மளும் வீட்டுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ எப்போ பார்த்தாலும் சரி, உங்களுடைய கமாண்டை நான் எதிர்பார்த்த வண்ணமாக இருக்கிறேன்.
to give the prizes for first rank holders of eighth and ninth.
And அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஆர்ஜே ஜமால். இது எங்களுடைய அண்ணன் பையன் வாங்கின அவார்ட், டைம் மெட்ரிகுலேஷன் டைம் மெட்ரிகுலேஷனுடைய நைன்டீன்த் ஆனுவல் day அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
Eighth A, Noorasha, eighth B, Ibrahim Badusha, Abdul Rahman S K, Abdul Rahim, Muhammad Saifuddin, eighth B, Wasif Akmal, ninth A, Ansar Ahmad, ninth B, Muhammad Akshan, ninth C, Muhammad Abdul Wahid, ninth B.
and அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் R J Jamal. Thank you so much. நன்றி, வணக்கம். இந்தா.
பதிமூணு பேர் பார்க்காங்க.